வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தனர். முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு தவளக்குப்பம் பகுதியில் NR traffic முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் பகுதியில் உள்ள தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு அவரது பிறந்தநாள் விழா லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சாலையில் உள்ள NR Congress அலுவலகத்தில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவிற்கு பொன்னாடை போற்றி பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு ஹாட் பாக்ஸ், புடவை, தட்டுவண்டி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். மேலும் இந்த விழாவில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் VP Ramalingam, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜான்குமார், அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh, Bhaskar என்ற தட்சணாமூர்த்தி, சந்திர பிரியங்கா, லட்சுமி காந்தன், செல்வம் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் சப்தகிரி குழும நிர்வாக இயக்குனர் DPS Rameshkumar மற்றும் NR Congress பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த NR Congress பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டது.
முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு தவளக்குப்பம் பகுதியில் என்ஆர் டிராபிக் முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாள் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பவள விழாவாக கொண்டாட இருக்கின்றனர். எனவே அவரின் பிறந்தநாளை முன்னிட்டு ராயல் சிசி மற்றும் கிங்ஸ் 11 சிசி அணிகள் இணைந்து நடத்தும் என்ஆர் டிராபிக் கிரிக்கெட் போட்டியின் துவக்க விழா நேற்று அபிஷேகப்பாக்கம் சிவன் கோயில் எதிரே உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மணவெளி தொகுதி தலைவரும் KKTV travels உரிமையாளருமான குமாரவேல் என்ற குமரேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை தாங்கி கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், முருகேசன், பார்த்திபன், ஜெயபால் திருமால், கன்னியப்பன், ஜானகிராமன், அன்பழகன் ஜெயராம், வரத தேசிங்கன், பாலு அருண், ரவி பாரதி, தமிழ் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் பகுதியில் உள்ள தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் பகுதியில் தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. உழவர்கரை தொகுதியில் பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டு வரும் அங்குதாஸ் பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய அங்குதாசை பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், தொழிலதிபர் ரவிக்குமார், ராமு சம்பத், வெற்றி செல்வம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகளும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொழிலதிபர் அங்குதாசின் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். யூனியன் பிரதேசமாக இருக்கும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று பொதுநல அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்து போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அதே வேளையில் பொதுநல அமைப்புகளை சேர்ந்த நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தும் விதமாக புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் தலைமையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த பொதுநல அமைப்பு தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக கடந்த மாதம் 27ஆம் தேதி அன்று நமது தேசத்தின் தலைநகர் புது டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தர் பகுதியில் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதுடன் மேதகு குடியரசுத் தலைவர், பாரத பிரதமர், மத்திய உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி அவர்கள் நேரில் சென்று புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் அடங்கிய கடிதங்களை சமர்ப்பித்தார். அக்கடிதங்கள் மேற்கண்ட தலைவர்களின் பார்வைக்கு சென்றடைவது அதற்கான ஒப்புகை கடிதம் மேதகு குடியரசுத் தலைவர், மாண்புமிகு பிரதமர் அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அலுவலகங்களிலிருந்து கிடைத்துள்ளது. குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் கையெழுத்திட்ட ஒப்புகை பதில் கடிதம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுநல அமைப்பு சார்ந்த நாங்கள் புதுடெல்லியில் நடத்திய போராட்டம் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து சம்பந்தமாக கோரிக்கைகளை வலுப்பெற செய்துள்ளது. இதனால் மத்திய அரசுக்கு அழுத்தம் ஏற்பட்டு இருக்கிறது என்பது எங்கள் போராட்டத்தின் வாயிலாக கண்கூடாக தெரிய வருகிறது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டுமென்ற கோரிக்கையை புதுச்சேரியில் உள்ள அரசியல் கட்சிகள் தொடர்ந்து முன்னெடுத்தால்தான் நமது கோரிக்கை வெற்றி பெறும். மாநில அந்தஸ்து சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகளின் கூட்டத்தை கூட்டி விவாதித்து தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டும். இதற்கிடையே சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை கூட்டி மாநில அந்தஸ்துக்கான சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றிட அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்களையும் தலைநகர் புதுடெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அரசை வலியுறுத்தும் விதமாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து தீர்மானங்களை சமர்ப்பித்து அழுத்தம் கொடுத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதை முதல்வர் அவர்கள் காலம் கடத்தாமல் துரிதமாக செயல்பட்டு நம் மாநிலத்திற்கான உரிமையை மீட்டெடுக்க அவர் அடித்தளமாக இருக்க வேண்டும் என்று மாநில மக்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் புதுச்சேரி மாநில மக்களால் 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அதில் ஒரு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதலமைச்சராகவும், அதே போல அந்தந்த தொகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் 30 சட்டமன்ற தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர்தான் பாராளுமன்ற மக்களவை உறுப்பினராக உள்ளார். மாண்புமிகு முதலமைச்சருக்கு இணையாக ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரே பாராளுமன்ற உறுப்பினருக்கு கூடுதல் அரசியல் பொறுப்பு இருப்பதை அவர் உள்வாங்க வேண்டும். அதேபோல சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினராக பதவி வகிக்கும் மாநிலங்களவை உறுப்பினராக அவருக்கும் மாநில அந்தஸ்து பெறுவதற்கான கூடுதல் பொறுப்பு உள்ளது.
இவர்கள் இருவரும் இணைந்து மாநில அந்தஸ்திற்கான அரசியல் கோரிக்கையை வெற்று முழக்கங்களாக முன்னிறுத்தாமல் அதற்கான பூர்வாக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். அண்டை மாநிலமான தமிழகத்தில் 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்களும் 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர்களும் இரு அவைகளிலும் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விசிக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் உள்ளனர். மேற்கண்ட எம்பிக்களிடம் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் மக்களவை உறுப்பினருமாக இருக்கும் திரு வைத்திலிங்கம் அவர்கள் நமது மாநிலத்திற்கான மாநில அந்தஸ்து குறித்து தமிழக எம்பிக்களிடம் விவாதித்து மாநில அந்தஸ்துக்கான கோரிக்கையினை நடப்பு பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க செய்து ஒரு முகமாக பணியாற்ற வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். ஜம்மு காஷ்மீர் மாநில அந்தஸ்து வேண்டுமென அம்மாநில முதல்வர் கோரிக்கை வைத்துள்ளார். அதனை பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வலியுறுத்தி வருகின்றார். இது நமக்கு ஒரு சரியான தருணம். அதே நேரத்தில் நம் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்துக்கான அரசியல் அதிகாரம் பெறுவதற்கான நல்ல நேரம் என்பதனை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றும் அனைத்து கட்சி தலைவர்களும் உணர்ந்து அதற்கான அரசியல் முன்னெடுப்புகளை மேற்கொண்டு செயல்பட வேண்டுமென அவர் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார். ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை புதிய 14 மின்கம்பம் மற்றும் 120 வாட்ஸ் மின்விளக்குகள் அமைத்து 50 ஆண்டுகள் கோரிக்கையை நிறைவேற்றி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை புதிய மின்கம்பம் மற்றும் 120 வாட்ஸ் மின்விளக்கு அமைத்து தர வேண்டி சுமார் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாரின் தீவிர முயற்சியால் ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை புதியதாக 14 மின்கம்பங்கள் மற்றும் 120 வாட்ஸ் மின் விளக்குகளை ரூபாய் 6 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதரன், உதவி பொறியாளர் செல்வ பாண்டியன், இளநிலை பொறியாளர் ஹரிபுத்திரன், மின்துறை ஊழியர்கள் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவி மல்லிகா, ஊர் முக்கியஸ்தர்கள் Manohar, Guru, Murugan, Vasantharajan, Priyan, Jayakumar, Stephen Raj, Dinesh, Bharath, G K. Ilango, Mani, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள், மகளிர் அணியினர், பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் அப்பகுதி மக்கள் கூறுகையில், 50 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றிய முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் மனதார வாழ்த்து தெரிவித்தனர். இப்பணியை சிறப்பாக செய்து கொடுத்ததன் மூலம் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும், இருண்டு கிடந்த பாதையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த முன்னாள் அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர்.
உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை மூலம் நடைபெற வேண்டிய பணிகள் குறித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு அவர்கள் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் ஆலோசனை நடத்தினார். தொகுதியில் செயல்படுத்த வேண்டிய முக்கிய பிரச்சினைகளான தூய்மையான குடிநீர் வழங்குதல், அடிக்கடி ஏற்படும் பாதாள கழிவுநீர் தொட்டியின் குழாய்களின் அடைப்புகளை சரி செய்தல், புதிய சாலைகள் அமைத்தல், மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை அமைத்தல் மற்றும் சுத்தப்படுத்துதல் போன்ற பணிகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. ஆலோசனைகள் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை பொது சுகாதார செயற்பொறியாளர் வாசு, பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். ராஷ்டிரிய பால் சுவாஸ்திய காரியக்கிரம் தேசிய குழந்தைகள் திட்டத்தின் மூலம் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பரிசோதித்து ஆரம்பகால நோய் அடையாளங்களை கண்டறிந்து ஆரம்ப நிலை சிகிச்சைகள் முதல் உயர் சிகிச்சைகள் வரை அளிக்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் குழந்தைகளுக்கு இருதயம் சார்ந்த உயர்நிலை சிகிச்சைக்காக மேற்கொள்வதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனையின் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அதன்படி புதுச்சேரி பிராந்தியத்தின் முதன் முதலாக மிஷன் ஹெல்தி ஹார்ட்ஸ் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக காரைக்கால், மாகே மற்றும் யானம் பிராந்தியத்திலும் இத்திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் இதுவரை 34 இருதய சிகிச்சை முகாம்கள் நடத்தப்பட்டு 1464 குழந்தைகள் பயன்பெற்றுள்ளன. மேலும் அப்போலோ மருத்துவமனையில் 67 குழந்தைகளுக்கு குணமடைந்தும் உள்ளனர். இலவசமாக மேல் சிகிச்சை புதுச்சேரியில் இத்திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு குழந்தைகளுக்கான சிறப்பு இருதய சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதால் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேலும் 2 ஆண்டுகள் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த கால நீட்டிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முன்னிலையில் புதுச்சேரி சட்டப்பேரவையில் கையெழுத்தானது. சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல், திட்ட இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜன், துணை இயக்குநர் டாக்டர் ரகுநாதன் சரவணன், அப்போலோ குழந்தைகள் மருத்துவமனையின் தலைமை இருதய நோய் நிபுணர் டாக்டர் முத்துக்குமரன், குழந்தைகள் இருதய நோய் மருத்துவர் டாக்டர் சரண்யா, லிட்டில் ஹார்ட் அறக்கட்டளை அறங்காவலர் டாக்டர் சுகன்யா ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் VP சிவக்கொழுந்துவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தனர். முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு தவளக்குப்பம் பகுதியில் NR traffic முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் பகுதியில் உள்ள தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.